உண்ணாவிரதம் இருந்த தங்கராசு காலை உடச்சிட்டான் தாதா. அப்படின்னா அந்த குப்பத்துல ஃபேப் சிட்டி கட்டணும்னா அவன் கேட்ட 200 கோடி கொடுத்துதான் ஆகணும்னு மிரட்டுறான் அவன். ரொம்ப தான் ஓவரா போறான். அந்த தங்கையா பையனுக்கு கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி இல்ல?
ஏய், எங்க அப்பா பத்தி தப்பு தப்பா பேசுறியா?
அப்படி பேசல.
போலீஸ்க்கு போனை போடு, அப்படியே மீடியாக்கும் சொல்லிடு.
யோ, யார் மேல கை வைக்கிற?
போடே. பிள்ளைக்கு ஒரு சட்டம், பொதுமக்களுக்கு ஒரு சட்டம் கிடையாது. தப்பு பண்ணதான் சொல்ல இல்ல, அரெஸ்ட் பண்ணிக்கடே. கோர்ட்டை நான் பாத்துக்கிறேன். நீ போடே.
அப்பா நான் போக மாட்டேன்.
டிவி கேமரா படம் எடுத்துட்டு இருக்கானுவ, பேசாம போ, நான் பாத்துக்கிறேன். சொல்ல போடே. ஒன்னும் தப்பு இல்ல. இது நிச்சயமா எதிர்கட்சிக்காரன் செஞ்ச சதி, எனக்கு நல்லா தெரியும். சட்ட ரீதியா செஞ்சுக்கிறேன், நீ போடே, கூட்டு போவே. ஏ டிவி காரங்க வேற வேலையே கிடையாதா? ஆவுனா தூக்கிட்டு வந்துருக்கீங்களாப்பா. போங்க, போய் ஏதாவது கல்யாண வீட்டுல கவரேஜ் பண்ணுங்க, போங்க. யோ லாயரு, மத்தியானம் சாப்பாட்டுக்கு என் புள்ள வீட்டுல இருக்கணும்.
Okay sir.
என்னடே என்ன அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க?
எனக்கு ஒன்னும் புரியலண்ணா. சொந்த பிள்ளையவே
பாண்டிச்சாமியை சொல்லியா? போலீஸ் ஸ்டேஷன்ல டீயை சாப்பிட்டு மத்தியானம் நண்டு ஏறா பொரியல்னு சாப்பிட வந்துருவான். இது ஒரு வகை அரசியல் தந்திரம்டே. பொதுமக்களை நம்ப வச்சு கழுத்து இருக்கிறதுக்கு பிறதாண்டே பாலிடிக்ஸ் தர்மங்கிறது. புரிஞ்சுதாடே? போக போக எல்லாம் புரிஞ்சுக்கிடுவேன். சரிதாசே, பாண்டிச்சாமி இல்ல, நீ போய் மாமூல வசூல் பண்ணிட்டு வந்துரு.
அண்ணா நீ கூட மாமூலு
பிறகு 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடுறதுக்கு நம்மகிட்ட காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போடுதானுவா. அதை வார வாரம் இன்ஸ்டால்மெண்ட்ல இப்படி தாண்டி வசூல் பண்ணணும். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் 10 கோடி ரூபாய் செலவு பண்ணி தானே ஜெயிக்கிறோம், சும்மா இல்லையே.
10 கோடியா?
தனியா போகாத, நம்ம பயலுல கூட்டு போ.
10 கோடியா? சரிதான், ஜனங்களை மொட்டை அடிக்கிறதுல தப்பே இல்ல.
என்னடா மறிக்கிற? மரியாதை சொன்னா கேட்க மாட்டியா? பணத்தை குடுறா பாடு.
ஐயோ பணம்.
புறா புறா கிட்ட கத்திய காட்டினா தான்டா காசு கொடுக்குறீங்க.
இல்ல தம்பி, ரெண்டு மூட்டையா கட்டுடே. ஒண்ணு கட்சி நிதிக்கு, இன்னொன்னு நமக்கு.
சரி அண்ணாச்சி.
இந்த பணம் உனக்கு.
அண்ணா, இவ்வளவு பணம் எதுக்குண்ணா? அண்ணா, எனக்கு ஹீரோ சான்ஸ் வாங்கி தரேன்னு சொன்னீங்கல்ல, அதை செய்யுங்கண்ணா, நானே பணம் சம்பாதிச்சுக்கிறேன்.
சினிமால என்னத்தடா கிழிக்க போற? ஹிட்டானா ஹீரோவா இருப்ப, இல்லைன்னா ஒருத்தனை ஜீந்தாம அனாதை அனுப்ப. இப்பெல்லாம் ஒரு படம் நடிச்சவன் கூட அடுத்த முதல்வர்னு அரசியலுக்கு தான் வராமடே. எதுக்குன்னு தெரியுமா? பவரோட சேர்த்து பைசாவும் இங்கதான்லே கிடைக்கும். இந்த பாரு, என் பேரன் வளர்ந்த பிறகு நம்ம கட்சியில இளைஞரணி தலைவராக்குவேன். கட்ட பஞ்சாயத்துல காசு பார்க்கலாம், தெரு தெருக்கு கட்ட விட்டு வைப்பானுவ. நீ ரோட்ல போகும்போது உன்னை அரெஸ்ட் பண்ண போலீஸ்காரனுவ உனக்கு குனிஞ்சு சலாம் போடுவானுங்க. என்னைய நான் சொல்லுது, வாங்க ஐயா வாங்க ஐயா, ஐயா ஐயா வாங்க ஐயா ஐயா. உனக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா நீ எம்எல்ஏ கூட ஆகலாம். என்னைய மாதிரி சொல்ல முடியாது. யார் தலையில என்ன எழுதி யாரு கண்டா.
அப்படின்னா நான் எம்எல்ஏ ஆயிடுவேனா?
முதல்ல இளைஞரணி தலைவர் ஆகல.
பாண்டிச்சாமிய ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம். அந்த தங்கையா அடங்கிட்டான் நினைச்சிட்டு இருக்கையில இடையில இந்த தாஸ் யாருடா?
அந்த தங்கராசு அடிச்சது கூட அவன் தான் மேடம்.
அவனை சீக்கிரத்துல இளைஞரணி தலைவர் ஆக்க போறாங்களாம்.
நாளைக்கு காந்தி பார்க்ல எல்லா கட்சிக்காரங்களும் ஒன்னா சேர்ந்து பாத யாத்திரை போறாங்களா மேடம்?
அவங்கள தடை பண்றதுக்கு தாஸ் அனுப்புறாங்களா மேடம்?
Correct chance. நீங்களும் ஒரு கட்சி கொடியை எடுத்துக்கிட்டு அந்த கும்பலோட கும்பலா சேர்ந்துருங்க. அந்த தாச வெறுப்பேத்துங்க. சந்தர்ப்பம் கிடைக்கிறப்போ அவனை போட்டு தள்ளுங்க. மத்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன்.
எதுக்குடா சடாவிடி?
என்னம்மா அப்படி கேட்ட? அடுத்த சிஎம் நான் தானே.
சிஎம் தாதா சார் உனக்கு இளைஞரணி பொறுப்பு தானே தரனாரு.
இளைஞரணி தலைவர், அடுத்து எம்எல்ஏ, அப்புறம் எம்பி, அதுக்கப்புறம் சிஎம்.
அண்ணன் எழுச்சி தளபதி, அண்ணன் எழுச்சி தளபதி.
டேய் கண்ட கருமாந்திரலாம் அந்த தளபதி இந்த தளபதின்னு போட்டுக்குதுன்னா நீங்களும் அப்படி.
பிச்சை முத்தண்ண.
டேய், எம்எல்ஏக்கு அப்புறம் எம்பி இல்லடா, மந்திரி ஆகணும், அப்புறம் தான் சிஎம்.
நான் சிஎம் ஆயிடுவேன் உனக்கு பொறாம.
எனக்கு எதுக்குடா பொறாம? நீ சிஎம் ஆனா நான் டிஜிபி.
அப்ப பிஎம் ஆயிட்டா
நான் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர்.
அதையே கன்ஃபார்ம் பண்ணிக்க. எழுச்சி தளபதி, எழுச்சி தளபதி, எழுச்சி. காந்தி மேல உங்க கட்சி கொடியை போத்த விட மாட்டேன்.
அத கேட்க நீ யாரா? காந்தி என்ன உங்க குடும்ப சொத்தா?
வெட்டி பேச்சு என்கிட்ட வேணாம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அரசியலுக்கு வந்தவன் நீ. நாங்க காலங்காலமா காந்தி மேல எங்க கொடியை கட்டிக்கிட்டு இருக்கோம்.
பழைய கதையெல்லாம் பேசாத. இன்னையில இருந்து காந்தி எங்களுக்கு மட்டும்தான்.
அனாவசியமா பேசினா மவன அட்ரஸ் இல்லாம
தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. நாங்க எங்க கட்சி கொடியை வந்து காந்தி மேல
உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா? காந்தி சென்டர்ல ஒரே ஒரு கொடி தான் பறக்கணும்.
ரொம்ப திமிரா பேசாத, ஒதுங்கி போ. எங்க கொடி நாங்க காந்தி மேல
விலகி போயிட, இல்லன்னா செத்து போயிடுவேன்.
திமிரா கட்டுறியா? உன்னை விட்டேன்னா உன் தாவா கிட்ட தீந்துரும் அவனை.
இவனை போடுங்கடா ஃபர்ஸ்ட்.
உங்ககிட்ட பேசினா சரியாகாதுடா. ஏய், நம்ம கட்சி கொடி எடுத்துருவாங்கடா.
ஐயா மகாத்மா, எதுக்காக இந்த முட்டாள்களுக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தீங்க? எந்த ரத்தம் இந்த மண்ணுல சிந்த கூடாதுன்னு நீங்க வாழ்க்கை பூரா போராடினீங்களோ அதை உங்களுக்காக இந்த அரசியல்வாதிங்க உங்க கண்ணு முன்னாலே சிந்த வச்சுட்டாங்க. புனிதமான இந்த இடத்தை கரை படிஞ்ச தங்களோட கொடிகளால இந்த அரசியல்வாதிங்க அசிங்கப்படுத்திட்டாங்க ஐயா. நான் உருவாக்கின இந்த கொடியால பிற்காலத்துல ரத்தம் சிந்த வேண்டி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா இந்த பிங்கள வெங்கையா அந்த கொடியையே உருவாக்கி இருக்க மாட்டேயா, உருவாக்கி இருக்க மாட்டேயா, உருவாக்கி இருக்க மாட்டேன்.
இவன் என்னடா ஓவரா ஃபீல் பண்ணிட்டு போறான்? இப்ப யார் கிட்ட போட்டிருக்கான்?
கெட்டப்பா பிங்கள வெங்கையாடா அவரு. நம்ம தேசிய கொடியை வடிவமைச்சு மகாத்மா காந்தி கையாலேயே பாராட்டு வாங்கின பெரிய மனுஷன்டா அவரு. நம்ம ஆள்றா.
அப்படின்னா நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவரா?
என்னது ஏன் உன் கேஸ்டுக்காரன் தான் என்ன பண்ண போற?
கேஸ்டியா? என்ன பண்ணுவோமா? தேசிய கொடியை வடிவமைச்சது எங்க ஜாதிக்காரன் தான் பெருமையா பேசிக்குவோம்.
டேய், ஜாதி பேரை சொல்லி பொழப்பு நடத்தாதீங்கடா பாவிங்களா. அதனால தானே அந்த நாடே கெட்டு போச்சு. உங்க ஜாதி பிரச்சனைக்கு அந்த மகாத்மாவை இழுக்காதீங்கடா, அவரை விட்டுருங்க.
நீ எதுக்கே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிற? நீயும் அந்த சமூகத்தை சேர்ந்தவனா? உண்மையிலே ரொம்ப ஃபீல் ஆயிட்டான். ஆமா, அந்த ஆள் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவன்?
அது சரி, சமுதாயம்னா என்னன்னா?
சமுதாயம்னா
ஏய், காந்தியை யாரும் மறைக்க கூடாது. Okay right. உங்களை நீங்களே தான் காப்பாத்திக்கணும் காந்தி. ஓகே, புரியுதா?
இந்த மொட்டை பாய் சூப்பரா இருக்கானே.
ஏய் தப்பு, சாரி சொல்லு.
சாரி அப்பா காந்தி தாத்தா சாரி.
எனக்கு இல்ல, காந்திக்கு.
இது வரைக்கும் நான் யாருக்கிட்டயுமே சாரி சொன்னதில்ல. அப்பா எதுக்கு அர்ஜென்டா வர சொன்ன?
இப்ப வந்துடுறேன். காந்திக்கு சாரி எதுக்கு சொல்ல வச்சேன் தெரியுமா?
காலையில காந்தி சிலைக்கு பக்கத்துல நடந்த சண்டைக்காக தானே?
அப்பா, இந்த ஷார்ப்னஸ் வேற ஏதாவது நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா உருப்படுவேன்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்ட. எப்பவும் பிச்சை முத்தண்ண ஒண்ணு சொல்லுவார், பொண்ணுங்களை தூரத்துல இருந்து பார்த்தா பூ மாதிரி இருப்பாளுங்க, பக்கத்துல போனா முள்ளு மாதிரி குத்துவாளுங்க.
சரி, என்ன விட்டுரு.
அப்படிதான் சொல்லுவ. உன்னோட சேர்ந்து இருக்க முடியாது, நீ இல்லாமலும் இருக்க முடியாது.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல.
அது இல்லடா செல்லம், தங்கையா என்ன இளைஞரணி தலைவராக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் இந்த அடிதடி எல்லாம். இன்னைக்கு சாயங்காலம் தங்கையாவுக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க. அவர் எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா நான் இளைஞரணி தலைவர் ஆயிடுவேன். தங்கையா தங்கையா தங்கையா.
வணக்கம் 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 எல்லாத்துக்கும் வணக்கம் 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 வணக்கம்.
அட என்னப்பா இது, அசம்பிளி மாதிரி பார்ட்டி ஆபீஸுக்குள்ள வந்து சத்தம் போடுறீங்களே. ஐயோ, என்ன குருவாயூரப்பா. இங்க பாருங்க, நம்ம ஸ்டேட்ல அசம்பிளி எலெக்ஷன் வந்திருக்கு. Coming elections candidates contesting in Tamil Nadu.
அண்ணாச்சி தமிழ்ல சொல்லுங்க அண்ணாச்சி.
தமிழ்ல பேசுங்க.
தமிழ்ல தவிர நமக்கு ஒண்ணும் தெரியாது.
சரிப்பா சரிப்பா, நான் தமிழ்ல பேசிக்கிறேன். வர அசம்பிளி எலெக்ஷன்ல நம்ம தமிழ்நாட்டுல யார் யாரு எந்தெந்த தொகுதியில நிக்கிறான்னு லிஸ்ட் தான் இது. இங்க பாரும்பா, இந்த லிஸ்ட் நான் டிசைட் இதல்ல, இப்போ அனௌன்ஸ் செய்யாம். திருவல்லிக்கேணி தொகுதி திரு முகமது முனீர், வில்லிவாக்கம் தொகுதி திரு சுப்பிரமணியம், செங்கல்பட்டு தொகுதி திரு கலாராணி, திருமதி கலாராணி, இல்ல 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 செல்வி கலாராணி, சென்ட் தாமஸ் மவுண்ட் தொகுதி திரு சஞ்சீவன் தாமஸ், கோடம்பாக்கம் தொகுதி திரு சுமன்.
எல்லாருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
காந்தி நகர் 1. காந்தி நகர் 1 எதுக்கு சொன்னா, டீலிமிட்டேஷன்ல காந்தி நகர் தொகுதி ரெண்டா பிரிச்சுட்டாங்க. காந்தி நகர் 1ல கட்சியோட மூத்த நிர்வாகி சிட்டிங் எம்எல்ஏ, அவருக்கு இதுவரைக்கும் தோல்வியே கிடையாது.
திரு
தங்கையானச்சி வாழ்க, தங்கையானச்சி வாழ்க, தங்கையானச்சி வாழ்க.
காந்திநகர் 2 திரு ஸ்ரீனிவாஸ் அவர்கள். எல்லாருக்கும்
சீனிவாஸ் எவமடே இந்த வெட்டி பயலுக்கு யோமல சீட்டு கொடுத்து
தங்கையா
அண்ணாச்சி, காந்தி நகர் சட்டசபை தொகுதி 30 வருஷமா என் கண்ட்ரோல தான் இருக்குவே. அதை இப்ப ரெண்டா பிரிச்சீங்கன்னா ஒரு தொகுதியில நான் நிப்பேன், இன்னொரு தொகுதியில என் மகன் பாண்டிச்சாமி நிப்பாவே.
அதப்படி பாண்டிச்சாமிக்கு சீட் கொடுக்க முடியும்? அவன் மேலதான் மர்டர் கேஸ் இருக்கு.
வாயமூடு. நீ சினிமால நடிச்சதான் நாடு பூரா நாடு தடி. நீ கல்யாணம் பண்ணாம பிள்ளை பெத்ததான் எல்லாத்துக்கும் தெரியுமடி.
Shut your bloody mouth, you cultureless brute.
கொஞ்சம் இருங்கப்பா, உட்காருங்க உட்காருங்க ஐயா. ஐயோ, இங்க பாருங்க ஐயா, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிட்டு உண்மையை சொல்லி உங்களே ஷேம் பண்ணிக்கிறீங்களே.
மரியாதை தெரியாத முட்டாள் இந்த ஆள்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, சைலன்ஸ் ப்ளீஸ். இங்க பாருய்யா, உங்க பையன் வந்து மர்டர் கேஸ்ல இருக்குன்னு நிஜம்தான். மர்டர் கேஸ்ல இருக்கிற ஆளுக்கு டிக்கெட் கொடுக்க கூடாதுன்னு பாலிசி. அதனால உங்க பையனு டிக்கெட் கிடையாது. நான் சொல்றது புரியுதுல்ல? வணக்கம்மா, வணக்கங்க, வணக்கங்க. ஐயோ குருவாயூரப்பா, என்ன காத்துக்கொள்ளனே காத்துக்கொள்ளனே.